நமக்கு கொடுக்கிற முதல் வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க எந்த இடத்துல அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களோ உடனே ஆண்டவருடைய கண்ணு எங்க பாக்குது அப்படின்னா, நீங்க அற்பமாய் நினைக்கிறதை கர்த்தர் காண்கிறார். கர்த்தர் காண்கிறார். நம்ம அற்பமா நினைக்கும் போது நம்ம நிறைய பேர் பண்ற தவறு என்னன்னு தெரியுமா? இப்போ பொதுவா உங்களுக்கு சொல்றேனே, ஒரு உதாரணத்திற்கு ஒண்ணு சொல்றேன். உங்களை வந்து நீங்க வந்து ஒரு சைக்கிள் வச்சிருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு சைக்கிள் வச்ச உடனே ஒரு பைக் வச்சிருக்கிற ஒருத்தர் வந்து உங்களை கேவலமா பாக்குறாரு. என் கையில பைக் இருக்குது, உன் கையில சைக்கிள் தான் இருக்குது அப்படின்னு பாக்குறாரு. உடனே ஒரு உலகத்துல இருக்கிற சாதாரணமான மனுஷன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, அப்படியா நீ என்ன வந்து சைக்கிளை சைக்கிள் இருக்குன்னு நீ என்ன அற்பமா நினைக்கிறியா, நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு இவங்க யாரோ ஒருத்தர்கிட்ட போய் கடனை கடனை வாங்கிட்டு, நீ வச்சிருக்கிறது என்ன, நீ வச்சிருக்கிறது சாதாரணமான பைக் தானே வச்சிருக்கிற, நான் பாரு இப்ப இறக்குறேன் பாரு, என்ன கொண்டு வந்து இறக்குறேன் அப்படின்னா ராயல் என்ஃபீல்டை கொண்டு வந்து இறக்குறேன் பாரு, நான் ஒரு பெரிய காஸ்ட்லியான காரை வந்து காஸ்ட்லியான ஒரு பைக்கை கொண்டு வந்து நிறுத்துறேன் பாரு அப்படின்னு நினைச்சு அற்பமாய் யாராவது ஒருத்தர் நினைச்சாங்கன்னா நம்ம அவங்களுக்கு முன்னாடி அவங்க அற்பமா நினைக்க கூடாதுன்னு சொல்லி இன்னும் தலை மேல பெரிய பாரத்தை கொண்டு வந்து குவிச்சிடுறோம், பாரத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் நம்புறேன், உங்களை அற்பமா ஜனங்கள் நினைக்கும் போது நீங்க யாரிடத்துல தான் போகணும் அப்படின்னு சொன்னா கர்த்தரிடத்துல தான் போகணும். அற்பமாய் நினைக்கிற உங்களை கண்டிப்பா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அற்பமாய் நினைக்கிற உங்களுக்கு ஆண்டவர் கண்டிப்பா தருவார். ஆனா நீங்களா போய் அவங்களுக்கு முன்னாடி நான் வந்து பெரியவனா காமிக்கணும்னு முயற்சி எடுக்காதீங்க. ஆனா ஆண்டவரே உங்களை கொண்டு போவாரானால், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரானால், நான் நம்புறேன் உங்களுக்கு கடனே இல்லாம அவர்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்துகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அப்போ ரொம்ப